Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மருமக கையால் தான் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ உள்ள மோமோஸ் செஞ்சு தர போகிறாங்களாம்.
மோமோஸ்.
இன்றைக்கி ஈவினிங் டிஃபனாக எங்கள் எல்லாருக்குமே மோமோஸ் செஞ்சு தர போகிறாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இன்றைக்கி நாங்கள் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எக்கச்சக்கம், அதாவது நிறைய பேர் மெசேஜ் கொடுத்துருந்தது இந்த பாப்கார்ன் சாரிக்கு. ஸோ அதே பாப்கார்ன் சாரீ நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சாரீ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோல்டு கலரில் உங்களுக்கு அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஃபுல்லாக பாடியில் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வரும், ஓகேங்களா? இந்த கலர் கிடையாது, இந்த இருக்கு பாருங்க. இந்த சாரிக்கு இந்த இதுதான் மேட்சிங்காக இருக்கும். ப்ளவுஸ் அதில் வந்து அழகான டசல்ஸ் வந்துருக்கும். நான் கட்டியிருக்க சாரீ இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேங்களா? நான் கட்டியிருக்க சாரியும் இன்றைக்கி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. செம்ம கிராண்டாக இருக்கும். நீங்கள் நல்லா ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி சூப்பரான சாரீ வித் ப்ளவுஸு. இது த்ரீ ஃபோர்த்து கூட வச்சுக்கலாம். இவ்வளோ நீளத்துக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒர்க் தான் வரும். இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய். ரெண்டு சாரீ வாங்கினீங்கனாலும் ஒரு கிலோவுக்கான கொரியர் சார்ஜ் தான் உண்டு, ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர் சாரீ உங்களுக்கு வேணும்னா உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது போக வெப்சைட்டில் எக்கச்சக்கமான சாரீ இருக்குது. எது வேணுமோ பார்த்துட்டு ஆர்டர் போட தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் போட தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் போடுங்க. தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வந்து மருமக நமக்கு என்ன செஞ்சு தராங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மோமோஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக வந்து இப்போ நம்ம லீவ் டைம்ல இருக்கனால பிள்ளைங்களுக்கு வந்து மோமோஸ் செஞ்சு கொடுத்தா அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஹெல்த்தி வெர்ஷன்ல நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒன்றரை கப்பு வந்து கார்ன் ஐ மீன் மைதா மாவு எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ அது கூட ஒரு வெங்காயம், ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக வந்து இது பண்ணி வச்சுருக்கோங்க. சாப்பர் இருந்தால் சாப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், ஓகேங்களா? இது வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் நான் வந்து இது பண்ணியிருக்கேன், குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து one fifty grams of chicken எடுத்திருக்கேன், ஓகேங்களா? உங்களுக்கு உங்கள் கெப்ப ஆ போன்லெஸ், ஓகேங்களா?
போன்லெஸ்ல.
உங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டொமேட்டோ வந்து இப்படி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இதை அவிக்க போகிறோம், இது வந்து சாஸ்க்கு தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம சாஸ்க்கு தான் இது ரெண்டுமே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து டோ வந்து மேக் பண்ண போகிறோம். டோ செய்யறதுக்கு நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட உப்பும் எண்ணெயும் சேர்த்து அதை வந்து ஒரு டோ மாதிரி எடுத்துக்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அது பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்குறேன்.
ம்.
ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த பவுல் இருக்கோ அந்த பவுல் எடுத்துட்டு நம்ம இந்த ஒன்றரை கப்பு இந்த மைதா மாவை வந்து இதில் நம்ம வந்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம நார்மலாக எப்படி சப்பாத்திக்கு பிசைவோமோ அந்த மாதிரி பிசையணும். ஆனால் ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து எக்ஸெப்ஷன் தான், வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஒன் ஸ்பூன் அவ்வளோதான் ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ நல்லா வந்து நம்ம வந்து மசிச்சு இது பண்ணிடலாம், டோ மாதிரி எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சிட்டேன். இது வந்து எப்படின்னா கையில் தொட்டால் வந்து ஒட்டவும் கூடாது, அதே டைம் வந்து ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, கொல கொலன்னு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்துக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா நம்ம மிக்சியில் வந்து போட்டு இந்த சிக்கனை வந்து அரைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு உங்களோட இதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் இந்த one fifty grams of chicken வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து நான் இவ்வளோண்டு எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு ஸ்பூனு. ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க, போதும் ஆக்சுவலி. ஸோ இப்போ போட்டு இதை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிட்டேன். நல்லாவே இதுவாயிடுச்சு. ஓகேங்களா? ஃப்ளஷ் வந்து இதுவாயிடுச்சு. இதை வந்து நான் இந்த பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஓகே இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதில் வந்து இந்த ஆனியனும் ஃபஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை மிளகாய் வந்து ஒரு த்ரீ பச்சை மிளகாய் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ண போகிறோம். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி பிசைஞ்சிடலாம். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு வந்து உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டோ வந்து சரி இதுவாயிடுச்சு. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இதையும் வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா உருட்டி ஒரு நல்ல தின்னான லேயராக வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஓகேவா? அது பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா உருட்டிட்டேன். உருட்டி கிட்டத்தட்ட தின் லேயராக உருட்டியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு இது வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து பார்க்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம எடுத்துட்டோமா, இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துருக்கோம்ல. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சு நல்லா அப்படியே ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டஃபிங் எடுத்து உள்ளே போடுவோம். ஸோ உங்களுக்கு நல்லா காரம் வேணும்னா நீங்கள் வந்து பெப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பெப்பர் போடல. ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, இதில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி இதே மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக.
கிட்டத்தட்ட நான் மோமோஸை வந்து இந்த மாதிரி ஷேப்ல நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி டில்ட் பண்ணி நீங்க வந்து இது பண்ணிட்டு ரவுண்டா இது பண்ணி ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்ஸ்ல வந்துடும். கிட்டத்தட்ட நான் ஒரு டென் பீசஸ் பண்ணிட்டேன். ஸோ இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆவியா ஆவியில தான் வேக வைக்க போறோம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இட்லி கூட்டம், ஐ மீன் இட்லி செய்யற அந்த பாத்திரம் இருக்கும்ல, அதுல வந்து நீங்க வந்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து பாயில் பண்ணிட்டேன் இந்த இட்லி பாத்திரத்தை. ஸோ இதுல என்ன பண்ண போறோம்னா இந்த மாதிரி இதுல வந்து அந்த இட்லி இதுல வந்து நம்ம என்ன பண்ணி கொஞ்சோண்டு ஆயில் தேய்ச்சிக்கோங்க ஒட்டாம இருக்கிறதுக்காக. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா வந்து நான் வந்து வைக்க போறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சாச்சா, அலைன் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்றோம், இதுக்குள்ள வைக்க போறோம், ஓகேங்களா? வச்சுட்டு கொஞ்ச நேரம் இதுவாகட்டும். இது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா வேக வைக்கணும். ஏன்னா இது சிக்கன் போட்டிருப்போம், சிக்கன் வந்து கண்டிப்பாக வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் கொடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். மீன்வைல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இது வேகத்துக்கு இருக்கட்டும். அந்த டைம்ல என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து சாஸ் ரெடி பண்ணலாம். சாஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஆக்சுவல் ஆக்சுவலி நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து போட்டுக்க போகிறோம். அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த இந்த இதுவை வந்து அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஓகே, இதை நம்ம இப்போ பாயில் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது நல்லா அப்படி குழஞ்சு வந்துருச்சு. ஸோ இதை வந்து இறக்கி வச்சுட்டு இதை நம்ம சாஸ் பண்ண போகிறோம் சொல்லியிருந்தோம்ல. ஸோ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு அது அதில் இருக்க அந்த லெஃப்ட் ஓவர் லைக் இந்த ஷெல்லு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டோம், அந்த தோல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம அடிக்க போகிறோம், ஓகேங்களா? இதில் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், ரெண்டு பூண்டு கூட நீங்கள் வந்து போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவைன்னா. ஸ்மெல் பிடிக்கணும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஸோ இப்போ நம்ம வந்து இதில் போட்டோமா, போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பிஞ்ச் ஆஃப் லைக் உங்களுக்கு எவ்வளோ சால்ட் வேணுமோ அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு இதை வந்து ஸோ இவ்வளோ ச உப்பு போட்டு இது கூட வந்து இதை நார்மலைஸ், உப்பை நார்மலைஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சோண்டு சர்க்கரையும் நம்ம வந்து அதே அளவுக்கு எடுத்துக்க போகிறோம், ஓகேங்களா? எடுத்து போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் நம்ம உப்பு சர்க்கரையும் ஆட் பண்ணிட்டோம். ஸோ இது கூட இன்னும் கொஞ்சம் கூட என்ஹான்ஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இது வந்து ஒரு ஒன் ஸ்பூன் இல்லை டூ ஸ்பூன்ஸ் வந்து ஊற்றிக்கிறேன், ஓகேங்களா? அவ்வளோதான். ஊற்றிட்டு இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு நம்ம இப்போ சாப்பிட்ற இது கூட தொட்டுக்கிற அந்த வந்து சாஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக. ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சா, இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இது ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை எடுக்க போகிறேன், ஓகேங்களா? ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுப்போம். எடுத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம எல்லாமே வெந்துருச்சு, அழகா இருக்கு. ஸோ இதை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ஆல்ரெடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருக்க அந்த பிளேட்ல வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், ஓகேங்களா?
ஸோ இப்போ வந்து செல்ஷியா செஞ்சது செய்யும் போதே வாசனை அப்படி கம கம கமன்னு எங்களுக்கு உட்கார்ந்துருக்கவே முடியல. எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல நம்ம வந்து ஒன்னே ஒன்று வந்து டேஸ்ட் பார்த்துலாம். நல்லா ஒரு சாஃப்டா இருக்கு பாருங்க. இதுக்கு வச்சிருக்க அந்த இது வந்து இதுக்கு பேர் வந்து மோமோஸ் தெரியும்.
மோமோஸ் இது சாஸ், ரெட் சாஸ்,
இந்த ரெட் சாஸ் வந்து அவ்வளோ ஒரு பார்க்கவே அப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி நல்ல ஒரு வாசனையும் அப்படி செம்மையா இருந்துச்சு.
ரெட் கலர்ல.
நல்ல காரம், ரொம்ப காரம், செம்ம சூப்பரா இருக்கு. காரமா ரொம்ப சூப்பரா இருக்கு. கட்டாயமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியா போட்டுக்கோங்க.
ம்
மற்ற மாதிரி டேஸ்ட் எல்லாம் கடையில கொடுக்குற அதே மோமோஸோட டேஸ்ட் தான் வருது.
செம்ம சூப்பரா இருக்கு. காரம் மட்டும் எங்களுக்கு ஓகே, நாங்க நல்லா காரம் எடுப்போம், எங்களுக்கு ஓகே. மற்றவங்க கொஞ்சம் காரத்தை நீங்க கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு.
டேஸ்ட் ஆகும்.
ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருக்கு நீங்க பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம கிளாட் ஃபேஷன் AKB Kitchen subscribe பண்ணுங்க. இப்போ வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து நீங்களும் செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.